அனைத்து இந்திய அண்ணாதிராட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உரிமையை மீட்கின்ற குழுவாக மதுரை மாநகரில் செப்டம்பர் நான்காம் தேதி ஒரு மிகப்பெரிய தமிழகம் தழுவிய ஒரு மாநாடாக அந்த மாநாடு அமையும் அந்த மாநாடு வெற்றி மாநாடாகவும் அமையும் அந்த மாநாட்டில் பல முக்கிய கொள்கை முடிவுகள் எடுக்கப்படும் முடிவுகள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சித் தலைவி மாண்பு அவர்கள் கடந்து வந்த அரசியல் பாதையின் வழியாகத்தான் எங்களுடைய பாதையும் பயணிப்போம் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த மாநாடு அனைத்திந்திய அண்ணாதரோட அண்ணாதர முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் அனைவரும் இணைகின்ற மாநாடாக அந்த மாநாடு வெற்றி மாநாடாக அமையும் என்பதையும் திரு எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணத்தை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் எப்படி எடுபடுகிறார் என்பது மக்களுடைய மனநிலையை பொறுத்திருக்கிறது பாஜக தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்றாரு அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி தனித்த ஆட்சி அமைப்போம் சொல்கிறாரு நீங்கள் கேட்ட கேள்வி அத்தனை கேள்விகளுக்கும் தமிழக மக்களுடைய வாக்குறுதி பெற்றிருக்கின்ற தமிழக மக்கள் தான் நல்ல முடிவை எடுப்பார்கள்

அதில் உறுதியாக தொண்டர்கள் வெற்றி வருவார்கள் என்பது தெரிவித்தது தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க உங்களுடைய சார்ந்திருக்கக்கூடிய இந்த அணி இடம் பெற்றிருக்கா என்ன சொல்றாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜக என்ன சொல்லுது இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்த இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வகையில் இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கின்றது எதிர்காலத்தில் எதுவா இருந்தாலும் நிகழலாம் இணைப்பு மாநாடாக அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அ திமுக ஒரு இணைப்பு மாநாடாக அது அமைவதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய

அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தை யாராலும் எந்த கதவியும் சாத்த முடியாது அது தொண்டர்கள் கையில் இருக்கிறது மக்களுடைய கையில் இருக்கிறது தொண்டர்களுக்கான இயக்கமாக தொண்டர்கள் இயக்கமாக இந்த இயக்கத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார்கள் அதை மக்கள் இயக்கமாகவும் மாற்றினார்கள் மக்கள் அனைத்து கட்சியினுடைய உறுப்பினரும் அவர் தனிப்பட்ட ஒரு ஒரு கட்சியினுடைய தொண்டர்கள் அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு ஆளுங்கட்சியாக வர முடியாது மக்களுடைய ஆதரவு இருந்தால்தான் ஒரு தனிப்பட்ட கட்சியோ கூட்டணி கட்சியோ ஆளுகின்ற உரிமையை மக்களிடம் பெற முடியும் அது வருகின்ற தேர்தலில் இன்னும் மாதம் இருக்கிறது அரசியல் சூழ்நிலைகளில் பலவாறு மாறுகின்ற சூழ்நிலை இருக்கிறது எங்களுடைய கொள்கை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய விஸ்வாசமிக்க தொண்டர்களை இணைக்கின்ற பாலமாகத்தான் இன்றைக்கு செயல்படுவோம் அதை வெற்றியும் பெறுவோம் தேர்தலில் ரெண்டாயிரத்தி தீர்வாறு நாங்கள் வெற்றியை பெறுவோம் என்பதுதான் நிலையை உருவாக்குவோம் ஐயா வழக்கம் கூட்டங்கள்ல பேசியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது விமர்சனங்கள் வந்து கடுமையா இருக்கும் இன்னைக்கு விமர்சனங்கள் இல்ல அதுவும் இல்லாம அதிமுக தான் எங்க உயிர் இயக்கம் சில சட்டமுரங்கள் விமர்சனங்கள் கடுமையாக இருக்கின்ற நேரத்தில் கடுமையாக இருக்கும் இப்போதற்கு தேவையில்லை ஏன்னா எங்களுடைய எங்களுடைய நோக்கம் கட்சி இணையவழி அதிமுக தொண்டர்கள் இன்றைக்கு ரெண்டு கோடி தொண்டர்கள் மனம் விரும்பி போய் மிகப்பெரிய வருத்தத்தில் இருக்கிறார்கள் அவர்களோடு தமிழக மக்களும் வருத்தத்தில் இருக்கு ஏன்னா இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஆட்சியுடைய அவலங்கள் தீர்வதற்கு துடைத்து எறிவதற்கு அனைத்து மக்களும் ஒருங்கிணைக்க வேண்டும் அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டும் அப்பொழுதுதான் சாத்தியமாகும் என்ற நிலையில் மக்கள் இருக்கிறார்கள் மக்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றுகின்ற பொறுப்பு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அடிப்படை தொண்டர்களின் உரிமையாக இருக்கிறது ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழக இணைகின்ற விலையில் நான் எந்த வி நிபந்தனையும் விதிப்பதாக இல்லை என்பதை சொல்லிவிட்டேன் மதுரை மாநாட்டிற்கு சசிகலா அவர்களுக்கும் டிடிவி தினகரனுக்கும் அழைப்பு இருக்கா மதுரை உங்களுடைய மாநாட்டுக்கு இருவருக்கும் அழைப்பு இருக்கா உறுதியாக அழைப்பு இருக்கு வீட்டில் எங்களுடைய அங்கம் தானே அவங்க நாட்களா சசிகலா அவர்களை சந்திக்கிறோன்னு சொல்லிட்டே இருந்தீங்க ஆனால் இன்னும் சந்திக்கலை அந்த மதுரையோட சந்திக்கலைன்னு எப்படி நீங்கள் முடிவுகள் அப்போ சந்திச்சி

அரசியல் அரசியல் நகர் இன்று வரை நன்றாகத்தான போய் அவர் எதிர்காலத்தில் என்ன நிலையை ஜனநாயக முறைப்படி எடுக்கிறார் என்பதனை பார்த்து அவருக்கு எங்களுடைய தார்மீக ஆதரவு உண்டு எதிர்காலத்தில் நல்லது நடக்கும் எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தின் மூலமா மாறிட்டாரு

இப்பிட பண்ணி முடிச்சிட்டோம் يعني போடுறதுக்கு போடா